அனைத்து நல் உள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் சிவஸ்ரீ பேசுகிறேன். கல்வியில் சிறந்து விளங்கிய சரஸ்வதி தேவியின் நாவில் குடியேற சித்தர்கள் அருளிய சாகா கல்வியின் தாரக மந்திரத்தை அனுதினமும் கா விடியற்காலை நாலு மணி முதல் காலை ஏழு மணி வரையிலும் ஏழு முறை இத்தாரக மந்திரத்தை ஆழ் மனத்தில் நான் சொல்லக்கூடிய இம்மந்திரத்தை கூறவும். ஓம் வாகீஸ்வராய நம, லக்ஷ்மீதராய நம. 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 Vellore Ajithkumar ஆன்மீக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுகின்ற வீடியோ நோட்டிபிகேஷன் நான் வரும். நன்றி நன்றி.